தானுள வாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டு உடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்ற கம்பரின் கவித்திறனையும் அவரின் எண்ண ஓட்டத்தை கற்பனை நயத்துடன் எடுத்தியம்ப உதவிய எனது தமிழன்னையும் வணங்கி, இங்கு அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களையும் அவையில் அமர்ந்திருக்கும் அனைவரையும் வணங்கி எனது உரையை துவங்குகின்றேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்போ நடையில் நின்றுயர் நாயகன் கம்பர். என் வகை சுவை நயத்தினையும் கற்பனைக்கே எட்டாத சுவையினால் கம்பர் ராமாயணத்தை இயற்றி சொல் நயங்கள் என்னும் நவ மணிகளினால் அதனை அலங்கரித்து நம் தமிழன்னையின் மடியில் தவழவிட்ட பெருமை கம்பரை அன்றி வேறொருவருக்கும் அது பொருந்தாது. வால்மீகி ராமாயணத்தில் இல்லாத பல புதிய படைப்புகளையும் அவர் தனது சூழலிற்கேற்ப படைத்து அதனை நம் கண்முன்னே நிறுத்தும் அவரின் சொல் வன்மையும் சொல் நடையும் மிகவும் இனிமையானது. திருமணத்திற்கு முன்பு ராமனும் சீதையும் ஒருவருக்கொருவர் கண்டு கொண்டதாக வால்மீகி கூறவில்லை. ஆனால் நம்முடைய கம்பரோ ராமன் சீதை திருமணத்தை ஒரு காதல் மணமாக இயற்ற வேண்டும் என்பதற்காக நாடகம் போல் ஒரு செய்யுளை இயற்றுகிறார். அதுவே ராமன் மிதிலைநகர் வீதியில் சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது சீதை தனது தோழிகளுடன் மாடத்தில் பந்து விளையாடி கொண்டிருக்கிறாள். அப்பொழுது பந்தானது கை தவறி கீழே சென்று கொண்டிருந்த ராமனின் மேல் பட்டு விடுகிறது. இந்த ஒரு கணத்தினை புகைப்படம் எடுத்தார் போல் கம்பர் அவர்கள் அழகாக கூறுகின்றார். என்னரு நலத்தினல் இணையல் நின்றுழி கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வு ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்னும் வரிகளால் நம்முடைய ராமனும் சீதையும் ஒருவருக்கொருவர் கண் சிமிட்டாது பார்த்து கொண்ட அந்த ஒரு அழகினை அழகாக வர்ணிக்கிறார். இதனை இவரை அன்றி வேறொருவராலும் இவ்வளவு அழகாக வர்ணிக்க முடியுமா? மேலும் நம்முடைய கம்பர் அவர்கள் இதனை மட்டுமா குறிப்பிடுகின்றார்? சூர்பனகையின் நடை அழகினையும் அவளின் ஒயிலான அந்த நடையையும் கவர்ச்சி தரும் மயக்கத்தையும் விளக்கும் ஒரு பாடலில் அவள் அந்த பாடலின் உணர்ச்சிகளுக்கேற்ப அழகாக அவர் செய்யுள் நடையினை அமைக்கின்றார். ஆம், பஞ்சு எழில் விஞ்சு குளிர் பல்லவம் மழுங்க செஞ்செவிய கஞ்சன்கள் சீரடியல்லாகி அம் சொல் இளம் மஞ்சையென அன்னமென மின்னும் வஞ்சு என நஞ்சமென வஞ்ச மகள் வந்தாள் என்று குறிப்பிடுகின்றார். இதில் சூர்பனகையானவள் தன்னுடைய தோற்றத்தை மறைத்துவிட்டு பொய்யான ஒரு தோற்றத்தை தோற்றுவித்து ஒருவரை அடைய வேண்டும் என்ற வஞ்சகம் அவளினுடைய நெஞ்சத்தில் இருந்தது. அப்படித்தான் அவள் நடந்து வந்தாள் என்று அவளினுடைய நடை அழகினை அவர் சந்த நடையத்தில் உள்ள அவர் எழுதியுள்ள அந்த செய்யுளில் நாம் அவளுடைய நடை அழகினையும் தோற்றத்தினையும் நம்மால் கற்பனை செய்து பார்க்க இயலும். மேலும் ஒரு முறை நம்முடைய ராமனும் தாடகையும் போரிட்டுக் கொள்ளும் பொழுது தாடகையின் மேல் ராமன் எறிந்த அம்பானது அவளினுடைய வலிமையை உருவிச் சென்று மலையையும் அவளுக்கு அடுத்ததாக இருந்த அந்த மலையையும் மரத்தையும் மண்ணையும் உருவிக்கொண்டு சென்றது.
இதனை அவர் தன்னுடைய பாடலான தாடகை தன் உரம் உருவி மலையுருவி மரம் உருவி மண் உருவிற்று ஒருவாள் என்று குறிப்பிடுகின்றார். இவ்வாறு நம்மளுடைய கம்பர் அவர்கள் அழகை மட்டும் கூறாமல் வீரதீர செயல்களையும் உணர்ச்சி பூர்வமாக பொங்க குறிப்பிடுகின்றார். மேலும் நம்முடைய கம்பர் அவர்கள் அவளுடைய தன்னுடைய இப்பொழுதெல்லாம் நமக்கு ஒருவரிடத்தில் பகை என்றால் நாம் என்ன செய்வோம்? அவரை எப்படியாவது தீர்த்து கட்ட வேண்டும், அவரிடத்தில் நம்மோடு போட்டியிடும் பலம் இல்லை என்றால் இதுதான் தக்க சமயம், அவரை நம்ம எப்படியாவது தீர்த்து கட்டிவிட வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் கம்பரோ தன்னுடைய காப்பியத்தில் அப்படி எழுதாமல் நம்முடைய ராமர் அவர்கள் அவருடைய பகைவனான ராவணனையும் ஆலையா போருக்கு இன்று போய் நாளை வா என நல்கினான் என்று குறிப்பிடுகிறார். ஆம், ஆலையா என்றால் அரக்கர்களை ஆளுகின்ற தலைவனே என்று பொருள். இவ்வாறு தன்னுடைய பகைவனையும் ஆலையா என்று ராமன் மரியாதையுடன் கூறுவதாக தன்னுடைய செய்யுள் நடையில் குறிப்பிடுகின்றார். நம்முடைய கம்பர் அவர்கள் அவர் செய்யுளில் கையாண்டுள்ள அந்த விதமும் செய்யுளின் ஓசையும் பொருளும் மிகவும் அழகாக அவர் கையாண்டுள்ளார். மேலும் அவர் கம்பரின் சொல்வன்மையை மேலும் மேலும் அழகூட்டும் வகையில் அவரினுடைய செய்யுட்களின் சொற்கள் வளமும் நயமும் மிகவும் அழகாக புதிய நடையினையும் அவர் கையாண்டுள்ளார். அதற்கு உதாரணமாக ஒரு சிறிய நிகழ்வினை கூற விழைகின்றேன். நம்முடைய ஹனுமன் அவர்கள் ராமனிடத்தில் கண்டேன் சீதை என்று கூறுவதில் அவர் கூறுகின்றார், கண்டனன் கற்பினுக்கணியை கண்களால் என்று சொல்கின்றார். இது மட்டுமா, நம்முடைய இப்பொழுதெல்லாம் நம்முடைய பிள்ளைகள், இப்போ இருக்கும் நம்முடைய பிள்ளைகளை 10 நாட்கள் காட்டிற்கு சென்று இருந்து வா என்றால் அவர்கள் என்ன கூறுவார்கள்? என்னாலெல்லாம் போக முடியாது, நீ வேண்டுமானால் போய் இருந்து வா என்பார்கள். ஆனால் நம்முடைய ராமனோ தன்னுடைய தாய் வாங்கி வந்த வரத்தினாலும் தந்தை கூறிய அந்த ஒரு வார்த்தையினாலும் அவர் வனவாசம் செல்ல ஒப்புக்கொள்கின்றார். மேலும் இப்பொழுதுள்ள சில மனைவிகளிடத்தில் கணவன், நான் என்னுடைய தாய் கூறி வரம் வாங்கிவிட்டு வந்து விட்டார், என்னுடைய தந்தை சொல்லிவிட்டார், அதனால் நான் 14 வருடங்கள் வனவாசம் செல்ல போகிறேன், வனவாசம் சென்றுவிட்டு 14 வருடங்கள் கழித்து தான் வருவேன் என்று கூறினால் அவர்கள் என்ன சொல்வார்கள் என்று தெரியுமா? தாயாவது தந்தையாவது வனவாசமும் வேண்டாம் ஒரு வாசமும் வேண்டாம் என்று கூறுவார்கள். அப்படியும் இல்லை என்றால் நான் என்னை மட்டும் கூப்பிட்டு விடாதே, நீ மட்டும் போய் வா என்பார்கள். ஆனால் நம்முடைய காப்பிய தலைவர் நம்முடைய கம்பர் அவர்கள் படைத்த காப்பிய தலைவியான சீதையோ தன்னுடைய கணவரினான ராமணனை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஈண்டு நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு என்றார். அதற்கு பொருள், நீங்கள் என்னை விட்டு பிரிந்து சென்றதை விட சுட்டுவிடுமா இந்த பெருங்காடு என்கின்றார். ஆம், அவள் தானும் ராமனுடன் செல்கிறேன் என்பதை கூறுவதற்காக இந்த பாடலை கூறுகின்றார். மேலும் கம்பராமாயணத்தில் கம்பரினுடைய அந்த கவிதை நயத்தை மெச்சியே நம்முடைய கம்ப சூத்திரம் என்ற சொல்லையே நம் முன்னோர்கள் உருவாக்கினார்கள் என்பர். கதையின் சூழல், பாத்திரங்களின் தன்மைகளுக்கு ஏற்பவும் உணர்ச்சிகளுக்கு ஏற்பவும் செய்யுளின் நடையும் அழகாகவும் அருமையானதாகவும் ஆழமானதாகவும் அமைக்கப்பட்டிருக்கும். இவ்வாறு கம்பராமாயணம் நம்முடைய தமிழுக்கு குன்றாத புகழினை தேடித் தந்ததோடு மட்டுமல்லாமல் நம்முடைய தமிழர்களிலும் பலருக்கும் கண்களுக்கும் கருத்துகளுக்கும் விருந்தளித்துள்ளார் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.